வணக்கம், Big topic with Karthick maayakumar. நம்ம இந்தியாவில் ஒரு கொடுமை மறையணும் மறையணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மறையலை, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு. வரதட்சணை கொடுமையால் பெண்கள் உயிரிழக்கிற நிகழ்வு இருக்குல்ல, அதை பற்றி தான் சொல்கிறேன். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உத்தரப்பிரதேசம், இந்த பேரை மாற்றிட்டு வரதட்சணை பிரதேசம் வச்சிடலாங்க. அடிக்கடி அந்த இடத்துல, அதுவும் பர்டிகுலராக நொய்டாவில் வரதட்சணை கொடுமையால் ஒரு பெண் கொல்லப்பட்டா, அவங்களே உயிர் எடுத்துக்கிறது இல்லை, கொல்லப்பட்டா, இது போல் செய்தி தொடர்ந்து வெளியே வந்துகிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்காங்க, உச்சக்கட்ட கொடுமையாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. கல்யாணம் ஆகாமல் பொண்ணு கிடைக்காம சுற்றிட்டு இருக்கிறது எவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க. 90s கிட்ஸுக்கெலாம் தெரியும் நான் சொல்கிற வழி. அப்படி ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அழகான மனைவி, அறிவான மனைவி, குடும்பத்துக்கு ஏற்ற மனைவின்னு ஒரு பொண்ணு உள்ளே வராங்கன்னா அவங்கள வச்சு வாழ தெரியாமல் சில பைத்தியக்காரனுங்க பண்ணுற வேலை இருக்குது. வரதட்சணை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு பொண்ணை மதிக்காமல் பணத்தை மதிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறால மாஸ்கை போட்டுக்கிட்டு, இவன் பேர் விகாஷ். இதோ இருக்காங்களே, இவங்க பேர் கரிஷ்மா. இவங்க ரெண்டு பேருக்கும் கடந்த 2022வது வருஷம் டிசம்பர் மாதம் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஆள் வேறு யாரும் இல்லைங்க, விகாஷோட அப்பா, அதாவது கரிஷ்மாவோட மாமனார். இந்த ஆளை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ஸோ டிசம்பர் மாதம் 2022 திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சா. இவங்களுக்கு வரதட்சணைன்னு சொல்லிட்டு யார் கரிஷ்மாவை இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு கொடுத்தது 11 லட்சம் மதிப்பிலான தங்கம். இது பத்தாதுன்னு மாப்பிள்ளையும் அவரோட குடும்பமும் சொகுசாக போகணுன்றதுக்காக ஒரு எஸ்யூவி காரு, சாதாரண கார் இல்லைங்க, எஸ்யூவி காரை பெண் வீட்டார் இவங்களுக்கு வரதட்சணை கொடுத்துட்டாங்க. இது கொடுத்ததெல்லாம் பத்தாதுன்னு ருசிகண்டா போன இல்லையா, திரும்ப திரும்ப ஏன் கூட பாலுக்கு கரிஷ்மாவை அடியோ அடின்னு அடிக்கிறது. இது பத்தாது, நீ திரும்ப போ, உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதட்சணை எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லி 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 அடிச்சிருக்காங்க. இது ஒரு கடத்தில் எப்படி மாறிடுச்சுன்னா, அந்த பொண்ணை ஃபிசிக்கலாக இவங்க டேமேஜ் பண்ணது பத்தாதுன்னு உள ரீதியாகவும் டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு என்னென்ன வார்த்தைகள்லாம் கேட்டால் ஹர்ட் ஆவாங்களோ அதை தான் 24 மணி நேரமாக அவங்ககிட்ட திட்டிக்கிட்டு இருக்கிறது. வீட்டில் எல்லாருமே இந்த வேலையை பார்த்துருக்காங்க. விகாஷ் மட்டும் கிடையாது, விகாஷோட அப்பன், விகாஷோட ஆத்தா, விகாஷோட கூட பிறந்தவங்கன்னு இதுங்கெல்லாம் சேர்ந்து இந்த வேலையை பார்த்து வச்சுருக்குங்க. இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில் இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குதுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் தான் அடித்து துவைக்கிறது, ஆனால் இரவில் பெண் இதுக்கு தேவைன்னு சொல்லி போகணும் பற்றில கிட்ட நெருங்கிறதுக்கு அந்த ப்ராசஸாக நடந்து குழந்தை வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கான். குழந்தைய பிறந்துருச்சு.
ஆனால் பிரச்சனை மட்டும் அங்கே ஓஞ்சபாடு இல்லை. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அவங்கள போட்டு சித்திரவதை பண்ணாங்களோ அதே தான் குழந்தை பிறந்த பிற்பாடும். இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கரிஷ்மா அவங்க அம்மா வீட்டில் சொல்லிடுறாங்க. இல்லை இங்கே ரொம்ப டார்ச்சராக இருக்குது, பணம் நீங்கள் கொடுத்தாதான் நான் இங்கே வாழவே முடியுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, குழந்தை டெலிவரி ஆகியும் இவங்க அடங்குற மாதிரி தெரியலன்னு இவங்க புலம்பவே இந்த அம்மா வீட்டிலேருந்து ஆளுங்க வந்துட்டாங்க. இந்த விகாஷ் இருக்கான் பாருங்க, அவங்க வீட்டிலேருந்து ஆளுங்க போயிட்டாங்க. இந்த கிராம பக்கத்துலலாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்கள்ல, இந்த ப்ரொசீஜர் அங்கே நடக்குது. ஸோ பஞ்சாயத்து பண்ணுற ஊர் பெரியவங்கன்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டாங்க. ரெண்டு தரப்புலையும் பரஸ்பர குற்றச்சாட்டு. இவங்க விகாஷ் வீட்டு தரப்புல என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க கல்யாண தப்பை போட்டதெல்லாம் முன் தொகை மட்டும்தான், எங்களுக்கு அதுக்கப்புறம் பண்ணுறதா சொன்னாங்க, பட் இன்னும் அவங்க பண்ணல, குழந்தைய பிறந்துருச்சுன்னு இழுத்தடிச்சுட்டு போகிறாங்கன்னு இந்த விகாஷ் தரப்பில் சொல்ல, இவங்க கரிஷ்மா வீட்டு தரப்பில் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நாங்கள் அதெல்லாம் எதுவுமே வாக்குறுதி கொடுக்கவே இல்லை, வரதட்சணை இவ்வளோ தங்கம் பொண்ணுன்னு சொன்னாங்க போட்டோம், எஸ்யூவி காரை வாங்கி கொடுத்துட்டோம், அதுவே நாங்கள் கடன்பட தாங்க கட்டி கொடுத்தோம் பொண்ணை இவ்வளோ செலவு பண்ணி, ஆனால் இவங்க திரும்ப திரும்ப கேட்டால் எப்படி எங்களால் கொடுக்க முடியும்னு இவங்க ஒரு பக்கம். இதுக்கப்புறம் இந்த ஊர் பெருசுங்களாம் சேர்ந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இதே போல் உங்களால் எவ்வளோ பணம் ரெடி பண்ண முடியுமோ ரெடி பண்ணி இந்த மாப்பிள்ளை வீட்டில் கொடுத்துருக்குமா அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தை முடிச்சு வச்சிட்டாங்க. இந்த தீபக்னு ஒருத்தருங்க, கரிஷ்மாவோட கசின் பிரதர், இவர் அங்கங்கே அலையோ அலைன்னு அலைஞ்சு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் ஒவ்வொருத்தருடையா கேட்டு ஒரு 10 லட்சம் ரூபாய் புரட்டிட்டு இருக்காரு. கல்யாணம் ஆகி இத்தனை நாட்கள் கழிச்சும் வரதட்சணை கொடுமை புரட்டின அந்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த விகாஷ் குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்டு இருக்காரு, மரியாதையாக கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பொண்ணை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துங்கன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறமும் அந்த குடும்பம் அடங்கலைங்க. ஒரு மாதம் வரைக்கும் தான் சைலண்டாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை போட்டு திரும்ப சித்திரவதை, அந்த பணம் காலியாக காலியாக திரும்ப சித்திரவதை. ஏடிஎம் மிஷின் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் காசு போடுறதை எடுக்க முடியும். ஆனால் இந்த பொண்ணை அவங்க ஏடிஎம் மிஷினை விட ஒரு இயந்திரமாக தான் பார்த்துருக்காங்க, ஒரு மனுஷியை அப்படி பார்த்து வச்சிருக்கானுங்க. திரும்ப செம்ம அடிங்க அந்த பொண்ணுக்கு. இதுக்கு முன்னாடி இருக்க விகாஷ் அடிச்சிட்டு இருந்தான், மற்ற அந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் திட்டுவாங்க, இப்படிதான் இருந்துச்சு. ஆனால் இந்த முறை அந்த 10 லட்ச ரூபா கொடுத்த பிற்பாடு அந்த கரிஷ்மாவோட மாமனார் இருக்கான் பாருங்க, அவன் வரைக்கும் அந்த பொண்ணு மேலே கை வச்சிருக்கானா, அவன் வரைக்கும் அடிச்சிருக்கானா. இது போதாதுன்னு கரிஷ்மாவோட மாமியார் இருக்காங்களே அவங்களும் கை நீட்டுறது. இப்படி அந்த குடும்பமே சேர்ந்த அந்த பொண்ணை எவ்வளோ சித்திரவதை பண்ண முடியுமோ பண்ணி வச்சிருக்காங்க. இதை அந்த கணவன் சொல்லக்கூடிய சோகால் விகாஷ் இருக்கான் பாருங்க, அவன் ஓரம் வந்து வேடிக்கை பார்த்து ரசிச்சுட்டு இருந்திருக்கான். எனக்கு அடிச்சிருச்சு கை ஓஞ்சிருச்சு, நீங்கள் அடிச்சு முடிங்க அப்படின்ட்டு. இந்த விஷயம் திரும்பவும் கரிஷ்மாவோட வீட்டுக்கு போகுதுங்க. ஏன்னா அந்த பொண்ணு பாவம் எவ்வளோதாங்க அந்த கஷ்டப்படும் அங்கே இருந்துக்கிட்டு அடியை வாங்கிக்கிட்டு. விகாஷோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்க அடுத்து ஒரு டிமாண்டை முன் வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் உங்கள் பொண்ணை டார்ச்சர் பண்ணாமல் இருக்கணும், எங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் கொடுத்ததெல்லாம் மறந்துடுங்க. இதுக்கப்புறம் ஒரே ஒரு Fortuner car, Toyota Fortuner car இருக்குல்ல, ஒரே ஒரு Fortuner Car போதும், அது கூடவே கேஷாக ஒரு 21 லட்ச ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு இருக்கு இந்த குடும்பம். இந்த கேடுகட்ட குடும்பம். அந்த பொண்ணோட குடும்பம் இதை கேட்டு உடஞ்சே போயிட்டுருக்காங்க. ஏன்னா முன்னாடி அவங்க எவ்வளோ முடியுமோ ரெடி பண்ணுங்கன்னு பஞ்சாயத்தில் சொல்ல போய் தான் அங்கங்கன்னு எல்லா இடத்துலையும் பீராஞ்சு ஒரு 10 லட்ச ரூபா ரெடி பண்ணாங்க. அதுக்கே அந்த குடும்பம் நாக்கு தள்ளிடுச்சு. இப்போ அந்த கடனை கட்டதான் அந்த குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கணும் பாவம். இது பத்தாதுன்னு Fortuner Car வேணும், 21 லட்ச ரூபாய் கேஷ் வேணும்னு அடுத்த குண்டு. கரிஷ்மா குடும்பம் என்ன பண்ணுறது தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அவங்களால எதுவுமே பண்ண முடியலன்னு அவங்க ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க இவ்வளோ தான் எங்களால் முடிஞ்சது, 10 லட்ச ரூபாய் கடைசியாக ரெடி பண்ணி கொடுத்தது, அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஏற்கனவே உக்கரத்துல இருந்து அந்த குடும்பம் இருக்குது பாருங்க, கரிஷ்மா வாக்கப்பட்ட குடும்பம். அந்த குடும்பம் கரிஷ்மாவை போட்டு அடியோ அடின்னு அடித்து துவைச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த வெறியவும் காமிச்சிருக்கானுங்க. அந்த பொண்ணு கொண்டு வந்த காசை வச்சு அவனுக்கு ஃபுல்லாக வாழ்ந்துட்டு கடைசியில் திரும்ப காசு வேணும் கிடைக்கலன்னு அந்த பொண்ணை போட்டு அடித்து சித்திரவதை பண்ணியிருக்கானுங்க. ஒரு கட்டத்தில் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அந்த பொண்ணு செத்தே போயிடுச்சுங்க. இந்த கொடுமை எங்கேயாச்சும் நடக்குமா? 2022 டிசம்பரில் திருமணமான பொண்ணு, கேட்ட வரதட்சணையை கொடுத்த குடும்பம், குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அந்த குழந்தை மட்டும் தான் இருக்குது, குழந்தையோட அம்மா இல்லை. இப்போ 2024 செத்தே போயிருக்காங்க. என்னத்தை சொல்கிறது இதெல்லாம்? கரிஷ்மாவோட குடும்பத்தினர் தரப்புலேருந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. இந்த வழக்கை ஃபுல்லாக விசாரித்த போலீஸார் இவனுங்களாம் ராட்சசனுங்க, சும்மா விடக்கூடாதுன்னு முகாந்திரம் வேற ஸ்ட்ராங்காக இருக்கவே அவங்க வழக்கை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செக்ஷன் இல்லை மக்களே, போது நல்லா நீண்ட அந்த பட்டியல். Section 498A cruelty inflicted on married women and 304B dowry death, 223 அதாவது வாலண்டரிலி காசிங் ஹர்ட். இதெல்லாம் தாண்டி இந்த dowry ப்ரொஹிபிஷன் ஆக்ட் இருக்குல்ல, இதில் சில ப்ரொவிஷன்ஸ் இவ்வளோ கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த புருஷன் மேலே மட்டும் தானப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பத்து மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு செக்ஷனும். அதுலேயும் வரதட்சணை அண்ட் கொலை இப்படி கேஸ் திரும்பி இருக்கு. விகாஷ் A1 இந்த பர்சன் தான் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும். சோம்பால் வேற யாரும் இல்லை, விகாஷோட அப்பன். ரகேஷ் இந்தம்மா வேற இல்லை, விகாஷோட அம்மா. ரிங்கி விகாஷோட சகோதரி. சுனில் அண்ட் அனில் பேர் வச்சுக்கிறான் பார்த்தீங்கன்னா அதிக முறையில் சகோதரர்கள் ரெண்டு பேரும் விகாஷுக்கு. இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ இந்த வழக்கை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதே அந்த குடும்ப தலைவர்களாக ரெண்டு பேர் இருக்கானுங்க பாருங்க, விகாஷும் அவங்க அப்பனும் இந்த சோம்பால், ரெண்டு பேருமே போலீஸார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவனுக்கு அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, குடும்பத்தை பதுக்கி இருக்கானுங்க. பொண்ணு, அம்மா, சகோதரி, அப்புறம் சகோதரர்கள் ரெண்டு பேர் சின்ன பசங்க, நீங்கள்லாம் உள்ளே வந்து எப்படி கஷ்டப்படுறதுன்ட்டு ஃபேமிலியை பதுக்கிட்டு இருந்த அறிவாளி எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, போலீஸால் கண்டுபிடிக்க முடியாதுன்ற மாதிரி. இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட்டு, பட் அந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் எஸ்கேப்பு. தலைமறைவான அந்த எஞ்சிருக்க ஃபேமிலி இருக்குல்ல, அவங்கள தேடுற வேலையில் போலீஸார் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம், ஒரு பொண்ணோட உயிரை பறித்த விஷயம் இப்போ நொய்டால அரங்கேறி இருக்கு. அதே நொய்டால இந்த வருஷம் கடந்த ஜனவரி மாதம் ஒரு கொடுமை நடந்துச்சு. அதே எங்கே பதிவு பண்ணுறேன்னு இவனெல்லாம் என்ன ஆம்பளை சொல்கிறதுன்னு தெரிலங்க. ஒரு குற்றத்தை பண்ணிட்டான், அதை ஃபேஸ் பண்ண முடியல, தற்கொலை முயற்சி ட்ரை பண்ணியிருக்கான். பேர் சிவம் சிங், 35 வயசு. இவனோட மனைவி கடந்த 2022 மார்ச் மாதம் பலியாயிட்டாங்க. ஒட்டுமொத்த பழியும் சிவம் சிங் மேலே தான். ஏன்னா அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி போட்டு பயங்கரமாக வரதட்சணை டார்ச்சர் பண்ணியிருக்கான் போல இருக்கு இவனும் குடும்பமும். dowry death கேஸாக இது மாறுது. சிவம் சிங்கை போலீஸார் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண பிற்பாடு இந்த நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜர்படுத்துவாங்களே, அந்த ப்ராசஸ்க்காக கூட்டு போயிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணிட்டான், கையில் ஒரு பிளேடை வச்சிருந்திருக்கான் போல இருக்கு. அவன் கையில் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதை எடுத்து தன்னோட கழுத்தை அறுக்க ட்ரை பண்ணியிருக்கான்.
காயம்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவனை மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த கோர்ட் அந்த நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போதைக்கு வேணால் வழக்கு விசாரணை ஒத்தி வச்சிருப்போம்னு சொல்லிட்டு. இதே கொடுமையும் நொய்டாவில் தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம நாட்டில் பெண்கள் அதிகப்படியாக பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுறாங்க அப்படின்ற ஒரு கரும்புள்ளி பெருசாக இருக்குது. அது இன்னும் ஒரு படி எப்போ மேலே போச்சுன்னா, ஒரு ஃபாரின் பைக்கர்ஸ் ஜோடியாக வந்தாங்க பாருங்க, அதில் அந்த அம்மாவை போட்டு கேங் ரேப் பண்ணி என்னென்ன கொடுமை பண்ணியிருந்தானுங்க. அந்த நேரத்தில் உலகம் ஃபுல்லாக பேர் நாரிச்சு நம்ம பேர். அது எல்லா இந்தியர்களும் வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதெல்லாம் தாண்டி வரதட்சணைன்ற ஒரே ஒரு விஷயத்தை காரணமாக வச்சு எவ்வளோ பெண்கள் இப்போ வரைக்கும் செத்துக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அந்த லிஸ்ட்டை இப்போ வெளியிடுறேன். செத்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, எவ்வளோ கேசஸ் பதிவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏப்பா நம்ம காதுக்கு வருது வருஷத்துக்கு ஒரு 4-5 கேஸ் தான், ஆனால் இவ்வளோ லட்சக்கணக்கில் இருக்கான்னு நீங்களே கொஞ்சம் மிகையாக பார்ப்பீங்க. அதை NCRB இருக்குல்ல, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, தேசிய குற்ற ஆவண காப்பகம், இவங்க கடந்த 2022 இந்தியாவில் இந்த பெண்களுக்கு எதிரான வரதட்சணை கொடுமை இருக்குல்ல, இதை சார்ந்து என்னென்ன வழக்குகள் பதிவாச்சு, எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா dowry ப்ராஹிபிஷன் ஆக்ட், அதாவது வரதட்சணை தடுப்புச் சட்டம் 1961 படி 2022 மட்டுமே 13,479 கேசஸ் பதிவாகி இருக்கு. இதோட அடுத்த கட்ட நிச்சயம் ஒரு விஷயம் சொல்கிறேன். கணவனால் மட்டும் இது போல் வரதட்சணை கொடுமை அப்படின்னா ஆயிரக்கணக்கில் தான் அந்த கேசஸ்லாம். ஆனால் கணவன் ப்ளஸ் அவங்களோட குடும்பத்தினரெல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை போட்டு ஒரு பாடுபடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா? இது போல் கணவன் ப்ளஸ் குடும்பத்தினரால் சித்திரவதையை ஃபேஸ் பண்ண பெண்கள் சார்ந்த வழக்குகளோட எண்ணிக்கை 1,40,000 வழக்குகள் நம்ம இந்தியாவில் ஒரு வருஷத்தில் மட்டுமே சொல்கிறேன். இதில் உச்சகட்ட கொடுமை இந்த வரதட்சணை கொடுமையால் உயிரிழந்த பெண்கள் இருக்காங்கள, பல கணவனோட வந்திருப்பாங்க புகுந்த வீட்டுக்கு. ஆனால் சீக்கிரமாக கண்ணை மூட வேண்டிய சூழல் அந்த வரதட்சணை கொடுமையால். அந்த பெண்களோட எண்ணிக்கை மட்டும் 6,450 பேருங்க. நம்ம இந்தியாவில் நடந்துட்டு இருக்க கொடுமை இது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் முதன்மையான விஷயம், பெண்கள் விற்பனைக்கு அல்ல. கேவலமாக இருக்குல்ல இது நம்ம சொல்கிறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் சொல்லாமலே புரிய வேண்டிய விஷயம். ஆனால் இதை 100 வாட்டி நீங்கள் உறக்க சொன்னாலும் சில ஜென்மங்களுக்கு புரிய மாட்டுது. ஒரு பொண்ணை காசு வாங்கிட்டு ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறா அப்படின்னா அவன் கெத்தா தன்னை ஆணுன்னு வேற சொல்லிக்கிறான். எந்த அர்த்தத்தில் சொல்லிக்கிறான்னு தெரியல. நம்ம இந்தியாவோட அடையாளமே பெண்கள் தான். நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்று குழந்தைங்க. நம்ம நாட்டுக்கு இந்திய தாய் தான் இருக்காங்க. நம்ம நாட்டில் ஓட்டுற பிரதான நதிகளுக்கு பேரும் பெண்களோட பெயர்கள் தான். இப்படி எல்லாத்துலேயும் பெண்கள் பெண்கள்னு பேசுகிறோம். ஆனால் எக்ஸிக்யூஷனில் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்குன்னா எதுக்காக இந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு? நான் சொல்கிறது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா NCRBயோட ஒவ்வொரு வருஷம் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாருங்க. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு உங்களுக்கே புரியும். இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமாங்க? ஒரு பொண்ணு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவனை முதல்ல நம்பணும். அந்த பொண்ணு அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லி வந்துட மாட்டாங்க.
அப்படி வர்ற பொண்ணை அவங்க பொத்தி பொத்தி பாதுகாக்கணும். ஆக்சுவலாக காசை இவங்க தான் கொடுக்கணும். இப்போ ஏற்பட்ட ஒரு பொண்ணை எங்கள் குடும்பத்துக்கு கொடுக்குறீங்கம்மா, உங்கள் குடும்பத்தில் நாங்கள் பிரிக்கிறோன்னு இவனும் காசு கொடுக்கணும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து. ஆனால் இப்போ இருக்க தலைகீழாக நடந்துட்டு இருக்கு. பொண்ணு வீட்டில் எவ்வளோ அடிச்சு பிடுங்க முடியுமோ பிடுங்கிட்டு இருக்கானுங்க. ஒரு கட்டத்தில் சாவச்சே போட்டுறானுங்க. இதனால தான் பெண்கள் விற்பனை கல்லன்ற இந்த விஷயத்த உறக்க சொல்லணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிறைய குடும்பங்கள் பெண்களை பெற்ற பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா காசுள்ள பார்ட்டியா மாப்பிள்ளை வீடு, அந்த வீட்டில் நம்ம வரேன்னு பேசலாம், நம்ம பொண்ணு அங்கே கட்டி கொடுப்போம் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆப்போசிட் என்ன எதிர்பார்ப்பாங்க? நாம பெரிய இடம், நம்மளை நம்பி வருது அந்த குடும்பம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் சுரண்டுவோன்னு காசு வச்சிருக்கோம், திரும்ப காசுக்காக அலைவான். பணத்தை சேர்த்துட்டு இருக்க மைண்ட் செட் என்னங்க இருக்கும்? பணத்தை இன்னும் சேர்க்கறது மட்டும்தான். ஸோ அது போல இடத்துல போயிட்டு நல்ல பொண்ணை கட்டி கொடுத்து லாக் ஆகிடுறது. அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷத்துல பொண்ணு சாகடிச்சிட்டாங்க அப்படின்னு கேஸ் கொடுக்க போகிறது. இது இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு நொய்டா மாதிரி. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எதுக்கு பெண்களோட பொறுமையாக இருக்காங்கன்னு தெரியல. அவங்க ஒருத்தர்னா வாழ்க்கையிலேயே என்ன தூக்கி போட்டு போக வேண்டியதானாங்க. மொதல் அடி விழுதுல கை ஓங்குறால உங்களை அடிக்கிறதுக்கு அப்பயே தூக்கி அடாச்சிட்டு வந்துட்டே இருங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை நம்பி தான் அந்த பொண்ணை ஒப்படைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு எங்கே பாதுகாப்பு இல்லைன்னு இருக்கப்ப அப்புறம்னா அது கேடுகட்ட குடும்பம் தூக்கி போட்டு போயிட வேண்டியதுதான். இதுக்காக ஏதோ கல்லாரான கணவன் புல்லாரான புருஷனு பழைய டயலாக் இருக்கு பாருங்க, அதை மனசில் வச்சுட்டு இந்த காலத்தில் பெண்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அடிமையாக தான் போகணும். நானாக சிந்திக்க வேண்டிய விஷயம், இதெல்லாம் பார்க்குறப்ப தான் காதல் திருமணம் எவ்வளோ பெட்டர்னு தோணுது. அரேஞ்சு மேரேஜில் தான் நிறைய இது போல் குளறுபடிகள் நடந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு காதலிக்கிற பசங்க பெருசாக dowry கேட்டு நான் பார்க்கல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பார்த்த வரைக்கும் சொல்லணும்னா நான் பெருசாக பார்க்கல. எங்கன்னா 1 2 இருந்தால் தான் ஆச்சரியம். மற்றபடி உங்கள் இஷ்டம் என்னவோ பண்ணுங்கம்மா, அவ்வளோதான். இவ்வளோ கூட அவ்வளோ கூட யாரும் கேட்க மாட்டோம், அப்படி ஒதுங்கிடுவாங்க பல பேரும். இதுக்கு தான் காதல் திருமணம் பெஸ்ட்டுன்ற மாதிரி இந்த ஒரு காரணத்துக்காக பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாப்பிள்ளை பையன் தான், அவனுக்கு என்ன வயசு இருக்கு, 30க்குள்ளே இருக்குமா கல்யாணம் பண்ணுற பசங்க. அவன் ஏதோ சரி கொஞ்சம் காசு நம்மளுக்கு வரும், ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங் ஆகலாம், இன்னும் கொஞ்சம் அடுத்த என்ன பிஸ்னஸ் பண்ண அந்த காசு யூஸ் பண்ணலான்னு வரதட்சணை அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்பானுங்க. இவனை பெத்த அந்த எருமாடுங்க இருக்குல்ல, வரதட்சணைக்கு ஆசைப்படுறதுங்க, அதுல எங்கெங்க போச்சு அறிவு? சின்ன பசங்க தப்புனா பெருசு தான் சொல்லி திருத்தம், ஆனால் பெருசுங்களே இங்கே புஷ் பண்ணுதுங்க வரதட்சணை கீழே அதிகமாக வாங்க அதிகமாக வாங்குன்ட்டு. இதில் எங்கே போய் எதால் அடிக்கிறதுன்னு தெரில. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு சிறந்த ஆண்மகன்னா, சிறந்த இல்லை பொதுவாக ஆண்மகன் அப்படின்னாலே நம்மளுக்கு இருக்க உடல் பலம் இருக்குல்ல, இதை வச்சு மனபலம் கொண்ட அந்த பெண்கள் இருக்காங்களா அவங்கள காப்பாற்றணும். இதை விட்டுட்டு அவங்கள அடிச்சிட்டா நான் ஏதோ பெரிய வீரன்னு அவங்களுக்கு தங்களுக்கு தானே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறது. இதை செய்யறதுக்கு பேர் மேன்லியாக இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. இருக்கிறதுலே கேடுகட்ட கெட்ட வார்த்தை என்னவோ அதை தான் போட்டு சொல்லணும். பெண்கள் மேலே கை வைக்கிறவன் ஆம்பளையாக இருக்க தகுதியே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆம்பளையாக இருந்தே சொல்கிறேன், அந்த ஒரு செருக்கோடு தான் யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.